என்னால் அதிகமாய் ரசிக்கப்பட்டவளே எங்கே போனாய்? உன்னை வர்ணித்து வர்ணித்து காகிதத்தில் இடமற்று போனதே. பலரை வர்ணித்து எழுதாத இந்த பேனாவும் ஒழுக்கம் தவறாமல் உன்னை பற்றி மட்டுமே எழுதுகிறது. அப்படி என்னை என்னதான் செய்தாய்? குயிலின் குரல் கொண்டு என்னை நீ குழப்பவும் இல்லை. அங்கம் தெரிய ஆடை அணிந்து என்னை நீ மயக்கவும் இல்லை. எனக்கு ஒரு கவிதை வேண்டுமென்று கனவில் கூட நீ கேட்டது இல்லை. உன்னை கண்டதும் என் கைப்பிடித்த பேனா கையை விட்டு நழுவ விருப்பம் கொண்டதும் இல்லை. உன் புன்னகையில் மயங்கவில்லை, உன் மல்லிகை நிறத்திலும் மயங்கவில்லை. புடவையின் புனிதத்தில் விழவில்லை, நீ பூக்கள் சூடிய கூந்தலில் சாயவில்லை. ஆனாலும் உனக்காக எழுதுகிறேன், உனக்காக மட்டுமே எழுதுகிறேன்.